சிம்மராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. சிம்மம் இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணிட்டா சரிங்க, அதை முடிக்காமல் அதிலிருந்து வெளியே வர்றதுக்கான பாசிட்டிவ் கிடையாது. அது என்ன வேணாலும் நடக்கட்டும், சரி பண்ணுறதுக்கான வழி என்ன தான் யோசிப்பாங்களே தவிர பின்வாங்க மாட்டாங்க. அதை விட ஒரு பெரிய விஷயம் என்ன தெரியுங்களா? கொடுக்கறதுல வள்ளல், வாரி வழங்குறதுல வள்ளல். இவங்க ஒருத்தவங்களை வந்து இவங்க நம்பிட்டாங்க அப்படின்னா தான் கிட்ட இருக்கிற உசுரை கூட கொடுக்கறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதாவது இதை நம்ம கொடுக்குறோமே, நமக்கு தேவைப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாரபட்சம் பார்க்காம உனக்கு வேணுமா எடுத்துக்கோ. சிம்ம ராசிகளை சிம்ம ராசின்னு சொல்கிறத விட கர்ணனுடைய ராசின்னு சொல்லலாம். கர்ணன் கர்ணனை உள்ளம் இது வந்து தான் இவங்களுடைய அடையாளம். இவங்க நம்பிக்கை உரியவங்க. தப்பானவங்களாகவே இருக்கட்டும், இல்லை இவங்க உசுரே ஊசலாடுறதுக்கான காரணம் அவங்க தான் இருந்தால் கூட நல்லா கண் கூட பார்ப்பாங்க. ஒன்றும் இல்லைங்க, பார்த்தீங்களா குத்தி கொலையே பண்ணுறாங்கன்னா கூட இல்லை அவங்க இந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒருவேளை நான் ஏதாவது தப்பு பண்ணி இருந்தால் தான் சொல்லுவாங்களே தவிர தப்புன்னு அவங்கள அடையாளப்படுத்திக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி நம்பினவங்க இவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டா அதை வெளியவே சொல்ல மாட்டாங்க. புரியுதுங்களா? ஆனால் இதுதான் பல பேர் பல துரோகிகளை எங்களை விட எங்கள் மேலே ரொம்ப அக்கறையாக பேசுகிற உண்மைதான். எங்களுக்கு அப்படி தான் கோபம் வருது, கோவப்படுறோமே தான். ஆனால் நம்பினவங்க மேலே எங்களால் கோவப்பட முடியலை. நம்பினவங்க இப்படி சொல்லிவிட்டு ஒதுங்க முடியலை. காதல் தோல்வி, இந்த சொந்த பந்தங்கள் மேலே பாசம் வச்சுட்டு அதை வெளி எடுக்க முடியாமல் ரொம்ப நலிஞ்சு போய் வாழ்கிறதும் இருப்பாங்க. ஆனால் இவங்க எல்லாம் கொஞ்சம் உஷார் ஆயிட்டா இவங்களை வச்சு பொழப்பு நடத்துறது ரொம்ப கஷ்டம், எல்லாம் கேள்விக்குறியாயிடும். சிம்மராசிக்காரவங்க அந்த இடத்தை தான் அடிக்கடி நான் கொஞ்சம் உஷார் ஆயிட்டேனா நீ ஏமாற்றி பொழைக்கிறதுக்கு வழி இல்லாமல் போயிடுவ, பரவாயில்லை நான் ஏமாந்தானா இருக்கேன், ஆனால் எனக்கு தெரிஞ்சும் ஏமாறு. இதுதான் சிம்மத்தினுடைய வாழ்க்கை நிலை. இவங்களை வந்து தெய்வத்துக்கும் நிகராக கூட வைக்கலாம், தப்பே கிடையாது. ஏன்னா தெய்வங்கள் என்ன செய்யும்? தப்பு செஞ்சால் மன்னிப்பாங்க, மன்னிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் கொண்ட சிம்மராசி அன்பர்கள் ராசிக்கு 50 ஆண்டுகளுக்கு பிறகு உங்களுடைய கதவை தட்டக்கூடிய கஜகேசரி யோகம் சிம்ம ராசிக்காரவங்களுக்கு எல்லாம் புரளி பேச போகிறாங்க. ஆல்ரெடி அதான் அவமானப்படுத்தி என்ன செஞ்சாலும் ஏதாவது ஒரு ஏளனம் பேசி இல்லையா? ஆனால் இனி அப்படி வந்து பேச மாட்டாங்க. எங்கேயோ போய் கொள்ளை அடிச்சிட்டு வந்துட்டான், என்னமோ தெரியலை, யாரையோ ஏமாற்றி இவ்வளவு பெரிய ஆளாயிட்டான் அப்படின்னு பேசுவாங்க. அட ஏமா நீ வேற, நாங்களே வந்து அதை நினைக்க மாட்டோம், ஆனால் நீங்கள் நல்லா இருக்க போகிற மற்றவங்க இப்படி தான் வந்து பேசுவாங்க. உழைப்பால் உயர்ந்துட்டீங்க, வரக்கூடிய வாய்ப்பு பயன்படுத்திக்கிட்டு மேலே வந்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா இருப்பீங்க. இப்போ தான் உங்களை சுற்றி நிறைய பேர் வருவாங்க. அதனால் சிம்மராசிக்காரவங்க ஒரு விஷயத்தை யோசிப்பீங்க, ஏமா அடுத்த வேலை உட்காந்து இருக்க, நீ பாட்டுக்கு சாப்பாட்டுக்கு இல்லாமல் உட்காந்துட்ருக்க, நீ பாட்டு பேசிகிட்ருக்க. நான் ரீசண்டாக வந்து சொல்லியிருக்கேன், கமெண்ட் பாக்ஸ் இல்லாமல் நடக்குதோ இல்லையோ அப்படின்னு சொல்கிறீங்க. அது அப்படி இல்லைங்க. நம்ம எடுத்துக்கக்கூடிய முதல்ல உங்களை நீங்கள் நம்புங்க. அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களை வந்து உயர்த்துமே தவிர கட்டாயம் இது வந்து பார்த்திங்கன்னா ஜாதகத்தில் வரக்கூடிய கிரகங்களுடைய நிகழ்வை தான் நாங்கள் வந்து கடைசியாக சொல்லிகிட்டு இருக்கோம். நம்பக்கூடிய வகையில் தாங்க அது வந்து பாசிட்டிவாக ரீதியாக சொன்னால் கூட ஒன்றுமே இல்லை. இப்போ வந்து நமக்குள்ளே பார்த்திங்கன்னா இப்போ நிறைய ஆராய்ச்சிகள் சொல்கிறது என்னென்னா, நமக்குள்ளே வந்து கேன்சர் இருக்குது, ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் ஆகணும், கேன்சர் செல் உருவாயிடும் அது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதை கடவுள் கொடுப்பாங்க. நல்லது நடக்கக்கூடிய இடத்துலையே கூட வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் விட்டுருவாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொன்னால், இப்போ நம்ம வீட்டில் வர்ற ஒரு கல்யாண விசேஷம், கல்யாணங்கிறது ரெண்டு வீட்டாரும் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு சுப நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சியில் நாம் என்ன பண்ணுறோம், இல்லை நம்ம வீட்டோட ஓகே அந்த சைடு ரெண்டு வீடும் வந்துட்டு இப்போ சேர்ந்து இந்த விசேஷம் நடத்துகிறப்போ பிரச்சனை பண்ணிடுவாங்களோ, பிரச்சனை வந்துடுமோ நினச்சிட்டே இருந்தோம்னா கரெக்டாக ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். பிரச்சனையே இருக்காது. ஆனால் நம்ம பதட்டத்திலேயே என்னாச்சு அப்படின்னு நம்ம கேட்குறப்போ அது வந்து பிரச்சனை ஆகிடும். அப்படியே அப்படியே ஸ்டெப்பாக பிரச்சனைகள் வந்துடும். அந்த மாதிரி தான் இந்த கஜகேசரி யோகங்கிறது உங்களுக்கு நல்லதை கொடுக்க போகுது, அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது. நம்புங்களேன், நீங்கள் ராஜா, அதாவது ஒரு யானை ராஜான்னு நினச்சிக்கோங்க. உங்கள் மனசுக்குள்ளே தன்னம்பிக்கை, தைரியம் அதிகமாக வந்து இருக்கணும். ஒரு உத்வேகம் வருது, அதை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா உங்களை யாராலையுமே அசைக்க முடியாது. இவன் எல்லாம் எதுக்கு அசர மாட்டான்னு அதுக்கு முன்னாடி இந்த கஜகேசரி யோகம்னா என்ன அதை முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இந்த பவர்ஃபுல்லான இந்த யோகத்தினால உங்களை நீங்களே சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில். புரியுதுங்களா? கஜகேசரி யோகம் அரசனாக மாற்றக்கூடிய யோகம். ஜோதிட சாஸ்திரத்தில் ஒவ்வொரு நல்லதை கொடுக்கும் யோகத்தை ஏற்படுத்தும். ஆனால் இந்த கஜகேசரி யோகங்கிறது முதல்ல எதனால் உருவாகி இருக்குது தெரியுங்களா? குருவும் சந்திர பகவானும் இரண்டு பேருக்கும் இணைவின் காரணமாகத்தான் இந்த யோகம் உருவாகி இருக்குது. இதனால் குப்பைமேட்டில் இருக்கிறவங்க கூட கோபுரத்துக்கு வருவீங்க. இந்த குரு பகவானும் சந்திரனுடைய இணைவுங்கிறது உங்களை வந்து திடீர்னு உயர்வான நிலைக்கு கொண்டு போயிடும். கஜம் அப்படின்னா யானைங்க, கேசரி அப்படிங்கிறது சிங்கம். இந்த கஜ கேசரி அப்படிங்கிறது பலம் பொருந்திய பல அடக்கிய வனாந்தரத்தில் சிங்கம் தனியாக ராஜா மாதிரி செல்வத்தோட, அதாவது செல்வாக்கோட இருக்கிறது போல் அப்படிதாங்க. இந்த சிம்ம ராசிக்காரவங்க உங்களை சுற்றி எவ்வளவு பேர் இருக்கட்டும், எவ்வளவு துரோகிகள் இருக்கட்டும், பெரிய ஆட்களாக இருக்கட்டும், நீங்கள் சாதாரண ஒரு எதுவுமே பேர் சொல்ல முடியாத அளவுக்கு இருந்தால் கூட இருங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் நீங்கள் முடிசூடுனா எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்படிப்பட்ட கஜகேசரி யோகம் சிம்மத்திற்கு கொடுக்க போகிறது. இப்போ எல்லாரும் யோசிக்கிறது என்னன்னா, நடக்கிறத பேசுமா, நாளைக்கெல்லாம் எனக்கு வேலை இல்லைன்னு, இன்றைக்கே எனக்கு சோத்துக்கு வழி இல்லை, இதில் நான் மற்றவங்களுக்கு எல்லாம் தலைவனாக போகிறேன்னா இதை வந்து விட்டுடுங்க. இந்த நிமிஷத்தில் இருந்து ஆமாம் நடக்கும், நான் நல்லா இருக்க போகிறேன், புரியுதுங்களா? இதை மட்டும் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பாருங்கள் உங்கள் வாழ்க்கையில் எப்படி ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்க்க போகிறீங்கன்னு, புரியுதுங்களா? இப்போது யோகம்னா என்ன அப்படின்னு பார்த்துட்டோம். இந்த யோகத்தினால உங்களுக்கு எந்த மாதிரியான ராசியை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டமான பலன்கள் வரக்கூடும். இது நாள் வரைக்கும் நீங்கள் வாழ்க்கையில் பட்ட பெரிய பெரிய துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே உங்கள் வாழ்க்கையை விட்டு ஒட்டு மொத்தமாக விலக போகுது. இவ்வளவு தானா என் வாழ்க்கை, முடிஞ்சுட்டா எல்லாமே சேர்ந்து முடிச்சுட்டு விட்டுட்டாங்க அப்படின்னு கூட இல்லைங்க. இனிமே தான் உங்கள் ஆட்டம் ஆரம்பம்னு சொல்லலாம். வாழ்க்கையை துவங்கக்கூடிய நேரம் இந்த கஜகேசரி யோகம் அப்படிங்கிற திடீர் ஜாக்பட் அடித்த மாதிரி அதிர்ஷ்ட மழை பொழிய போகுது. ஆனால் அந்த யோகம்ங்கிறது எங்கே நடக்கும், எப்போ நடக்கும், யாரால் நடக்கும், எதை பேஸ் பண்ணி நடக்குங்கிறத மட்டும் தெரியாது. இனி நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றி அடையும். இந்த பொன்னான வாய்ப்பை மட்டும் நீங்கள் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்காரவங்க ஆல்ரெடி மற்றவங்களுக்கு வந்து சிம்ம சொப்பனமாக தான் இருந்தீங்க. உங்களுக்கு மறைமுக எதிரிகள் தான் இருந்தாங்க. இனி நேராகவே உங்களை எதிர்த்தாலும் அவங்களுடைய பாட்சா பலிக்காது, கேட்கவே கேட்காது. இன்னும் எந்த மாதிரியான மாற்றங்களையும் வந்து உங்கள் வாழ்க்கையில் சொல்லுவாங்க இல்லையா? ஆமாம், எனக்கு அது மாதிரியான ஒரு வாழ்க்கை கிடைக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புங்க. திண்ணையில் உட்கார்ந்தவனுக்கு திடுக்குன்னு ஒரு யோகம் வரும் இல்லைங்களா? அந்த மாதிரி உயர்வான நிலைக்கு நீங்கள் போவீங்க. ரொம்ப செல்வ செழிப்போடு இருக்க போவது கொடுக்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு கூரையை பிச்சுக்கிட்டு தாங்க கொடுக்க போகுது. அந்த அளவுக்கு உங்களை தேடி வரப்போகுது. கஷ்ட நிலை மாறுது. இதனால் சிம்ம ராசிக்காரங்க இனி ரொம்பவே குதூகலமாக இருக்க போகிறீங்க. அதே மாதிரி குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் குழந்தைங்க தொடர்பான விஷயத்தில் முன்னேற்றம் அப்படிங்கிறது உங்களை வந்து சேரும். புதிய முதலீடுகளில் நல்ல லாபம் வரும். அதே மாதிரி உறுப்பினர்களில் உங்களுக்கு நல்ல செய்திகள் தேடி வரும். வண்டி வாகனம் வாங்குவீங்க. வசதிகள் பெருகும். மகிழ்ச்சியாக இருக்க போகுது. திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். திருமண வாழ்க்கைங்கிறது உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி தரப்போகுது. இது மட்டும் இல்லாமல் வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க. பதவி உயர்வு கிடைக்கணும்னா வேலை பார்க்குறவங்களுக்கு முழு ஆதரவு கொடுப்பாங்க. நிதி நிலைமை நல்ல முன்னேற்றம் இருக்கிறதுனால உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடியவங்க செஞ்சு வைப்பீங்க. புதிய வருமானத்திற்கான ஆதாயங்கள் அதிகமாகும். நிறைய வெற்றி பெறுவதற்கான சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். வேலையிலையும் சரி பதவியிலையும் சரி முன்னேற்றம், வருமானத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல உயர்வு இருக்கும். சேமிப்பீங்க. ஆன்மீகத்தில் ஆர்வம் அதிகரிக்குங்க. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே இப்போ நிறைவேற போகுது. சொத்து சம்மந்தப்பட்ட சிக்கல்கள் நிவர்த்தி அடைய போகுது. திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை உங்களுக்கு மனசுக்கு நிறைவையும் மகிழ்ச்சியையும் தரப்போகுதுங்க. இனி சிம்மத்தினுடைய வாழ்க்கையில் தொட்டதெல்லாம் வெற்றி, வளமை, செல்வம், மகிழ்ச்சி இந்த யோகம் கொடுக்க போகுதுங்க. இது தொட்டதெல்லாம் மட்டும்தான் உங்களுக்கு இனி வந்து ஒரு குறை அப்படின்னு யாரும் உங்களை சொல்ல முடியாது. அதே மாதிரி நீங்களும் யோசிக்க முடியாது. என்னடா இந்த அளவுக்கு தான் உங்கள் வாழ்க்கை நிலை இருக்குமா அப்படின்னு அபரிமிதமான வளர்ச்சியை பார்க்க போகிறீங்க. பெரிய பெரிய ஆர்டர்கள் கிடைக்கும். வியாபாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றி கொடியை நாட்ட போகிறீங்க. தனிப்பட்ட முயற்சிகள் கிடைக்க போகுது. சொத்து வாங்க போகிறீங்க. வருமானம் அப்படிங்கிறது அதிக அளவில் பெருக போகுதுங்க. சிறப்பாக சொல்லப்போனால் நிதி நிலைமையிலும் மேம்பாடு உண்டு. தொழிலையும் பெரிய வெற்றி கிடைக்கும். கடின உழைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும். தொழில் வாழ்க்கையில் மட்டும் இல்லைங்க, தனிப்பட்ட வாழ்க்கையிலுமே சிறப்பான வாழ்க்கையாக இருக்க போகுது. அதுவும் காதலில் இருக்கிறவங்க வலுவான பிணைப்பு உருவாக போகுது. சொல்லப்போனால் இந்த காதல் உறவுகள் இரண்டு வீட்டார் சம்மதத்தோடு திருமண பந்தத்துக்கு நடக்க போகுது. இன்னும் ஒரு சில விஷயங்களை சொல்லணும்னா உங்களுக்கு ரொம்ப நாள் கனவாக வச்சுட்டு இருந்தீங்க இல்லைங்களா, அதெல்லாம் நடக்க போகுதுங்க. வாழ்த்துக்கள் நண்பர்களே.